தூங்குற சிங்கத்தை தட்டி தான் எழுப்பாத நாங்களாம் மாசு. யாரா நீ இருந்தாலும் எவனா நீ இருந்தாலும் நாங்க தான் பாசு.
இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine.
Hi, hello, வணக்கம் and welcome to cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸில் சூப்பரான நியூஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸே நம்ம தளபதி பற்றின நியூஸ் தான்.
எஸ், தளபதி அப்டேட் வந்து டெய்லி டெய்லி ஒரு அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். இந்த வரிசையில் வந்து இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஸோ தளபதி படம் வந்து எங்கே மேக்ஸிமம் சென்னையில் ஷூட் வைக்கிறதா எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஷூட் அப்போ vijay சாரை பார்த்தாங்க, மீட் பண்ணாங்க. நேற்று கூட ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு, vijay சார் வந்து ஒருத்தர் இடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் வந்து ரசிகர்கள் பட்டாளம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆக்ரோஷத்தை கண்ட்ரோல் பண்ண மாட்டுறாங்க. ஆமாம்,
பாசத்தை கண்ட்ரோல் பண்ணாமல் போயிட்டு நீங்கள் உங்க மேலே பாஞ்சிடுறீங்க. அதனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பொது இடத்துல எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த வந்து செட்டு போட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு பிரசாத் லேப் இருக்குல்ல, ஆ
ம் பிரசாத் லேப்ல வந்து நேப்பியார் பிரிட்ஜையே உள்ளே இறக்கி ஷூட்லாம், அதுவும் நைட் ஷூட்லாம் போனாங்களாம்.
ஆமாம், அந்த மாதிரி பிளான் வச்சுருக்காங்க.
ம்
பட் இதனால என்ன சிக்கலாக இருக்குன்னா, எதிர்பார்த்ததை விட பட்ஜெட் வந்து அதிகமாக செலவாயிருக்கு. அண்ட் ரீசன்ட் டைம்ஸில் கூட அதிக செலவு பண்ணி பட்ஜெட்டில் ரிலீஸ் ஆன vijay படங்கள் வந்து என்ன சொல்ற, லாபம் பார்த்தாலும் அதிக லாபம் பார்க்கல.
பெரிய லாபம். இப்போ கம்மி பட்ஜெட்ல பண்ணி பெரிய லாபம் கிடைச்சதுன்னா அது வேற.
ம் போட்ட காசை திருப்பி எடுத்துடுறாங்க, ஜாஸ்தியாக எடுத்துடுறாங்க. பட் அதிகமான லாபம் பார்க்காம ஒரு க ஒரு ஓகேவான ஒரு லாபம் வந்து பார்த்தனால மறுபடியும் பட்ஜெட் எக்ஸ்ட்ரா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏஜிஎஸ் நிறுவனம் கொஞ்சம் லைட்டாக யோசிக்கிறாங்க.
ம் ஆ ஸோ அது வந்து ஆல்ரெடி டாக் ஓடிட்டு இருக்கு.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ரசிகர்கள் தான். ஸோ நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணீங்க அப்படின்னா thalapathy sixty three ரொம்ப சூப்பராகவும் அருமையாகவும் அமையும். ஸோ எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நம்ம தளபதி படம் வந்து அழகாக வர்றதுக்கும் அண்ட் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுறதுக்கு இல்லையா, பாக்ஸ் ஆஃபீஸ் உங்கள் கையில் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
எஸ், இல்லை ஓடுறது மக்கள் பார்த்துப்பாங்க. பட் ஓடுறதுக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் ஆகணும் இல்லையா? ஸோ அதுக்கான சீக்கிரமாக வேலைகள் முடிக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.
ஆமாம், யா. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Jayam Ravi.
ம்
ஸோ Jayam Ravi எப்போவுமே என்ன சொல்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர்ஸ் எடுத்து பண்ணுவாங்க. ஒரு நல்ல ஆக்டர், வெர்சடைல் ஆக்டர்.
ஆமாம், சமூக அக்கறை உள்ள ஒரு நிறைய படங்களும் பண்ணிட்டு இருக்காரு.
அவன் இப்போ என்ன சொ அடங்காம தொடர்ந்து நிறைய படங்கள் கண்டினியூஸாக கைக்குள்ள வச்சுட்டே இருக்காரு இல்லையா.
ஆமாம், ம்
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தெலுங்குல டேரெக்டாக ஒரு ஃபிலிம், எப்பவும் பொதுவாக டப்பிங் ஃபிலிம் பண்ணுவார், பட் டேரெக்டாகவே தெலுங்கு படத்தில் நடிக்க போகிறார் அவர்.
எஸ், ஆமாம். ஸோ இது யார் டிரெக்ட் பண்ண போகிறா அப்படின்னா, ஒரு எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியரான ஒரு சர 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 சரன்னு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே விடும். ரொம்ப ஸ்பீடாக அந்த ஒரு சீனை மிஸ் பண்ணிட்டா அடுத்த சீன் என்னன்னே தெரியாது.
ஹரியா.
ஆமாம், ஹரிஷரோட டிரெக்ஷனில் தான் அந்த படம் வரப்போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னா கோமாளி படம் மேக்ஸிமம் வந்து ஜூன் டுவெண்ட்டி ஃபஸ்ட் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தில் நிறைய ப்ளஸஸ் இருக்குது.
ம்
அந்த படத்தில் முக்கியமாக வந்து காஜல் அகர்வால் ஹீரோயினாக நடிக்கிறாங்க.
அண்ட் எஸ், ஹிப்ஹாப் தமிழா வந்து இசையமைச்சிருக்காங்க.
டைரக்ட் பண்ணி வந்து பிரதீப் ரங்கநாதன் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக இந்த Jayam Ravi சாருக்கு வந்து இன்னொரு ஒரு கம்பேக்காக கூட இருக்கும். கம்பேக் சொல்ல முடியாது, இன்னொரு மைல் ஸ்டோனாக கூட இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஆமா, இது தொடர்ந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹரி சார் வந்து Jayam Ravi சார் வந்து டைரக்ட் பண்ண போறாரு இல்லையா. ஸோ இந்த படம் முடிச்சுட்டு ஹரி திருப்பி நம்ம சூர்யா சார் டைரக்ட் பண்ண போறாரு.
எஸ், ஆமாம். ஸோ அதாவது Jayam Ravi சாரோட இது பார்த்தீங்கன்னா கரியகிராஃபில் அடங்குமரம் முடிச்சாச்சு, கோமாளி, அதுக்கப்புறம் தனி ஒருவன் டூ, அதுக்கப்புறமா இந்த படம், அதாவது இந்த படம் பேசணும் இல்லையா ஹரியோட Combination.
ஆமா, இப்போ தெலுங்கு film. Yeah
so இதுக்கப்புறமா தான் வந்து ஹரி சார் என்ன பண்ண போறாருன்னா சூர்யா சார் வச்சு அடுத்த படம் பண்ண போறாராம்.
yes, Singam one, Singam two, Singam three, next Singam four வரும்னு நினைக்கிறேன்.
இது வேறு ஏதாவது பேர் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ வேறு பேரில் வந்தாலும் சூர்யா சாரோட ஃபேன்ஸ் என்ன ஹரியோட காம்பினேஷன் இருந்தாலும் கண்டிப்பாக லைக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வந்து ஆல்ரெடி என்ஜிகேக்காக மரண வெயிட் பண்ணுறோம்.
ஸோ யா,
ஸோ இந்த
ஆமாம், பயங்கர வெயிட்டிங்ல இருக்கீங்க, காப்பாந்துக்கும் வெயிட்டிங்ல இருக்கீங்க. இந்த சமயத்தில் நாளைக்கு உரியடி அப்படிங்கிற ஃபிலிம் வந்து சூர்யா சாரோட ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ சூர்யா அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு தரமான ஃபிலிமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
ஸோ எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ஸ் எழுதி வச்சிருங்க. இந்த நியூஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமாஸ் நோட்டிஃபிகேஷன் பெல்லை தட்டிடுங்க.
தட்டிடுங்க.
Until then, Tata Bye bye, take care from Swati Krishnan and Vimal.
நிஜ வாழ்க்கையோ நிழல் போன்றது.